நான் இந்த கோயம்புத்தூர்ல இந்த தே- பல தியேட்டர்ல உட்காந்து படம் பார்த்துருக்கேன். அண்ட் கோயம்புத்தூர்லேயே வந்து இந்த படத்தோட, நாங்கள் எடுத்த படத்தோட இவ்வளோ க்ரௌடோட பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் வேர்ட் ஆஃப் மவுத் வந்து
படம் நல்லா ரசிச்சிங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா thank you, thank you. ரொம்ப சந்தோஷம் வந்ததுக்கு. இது மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி வந்து பார்க்க சொல்லுங்க. ஆஹ் அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், பாட்டில் ராதாவும் ஒரு kudumbasthan தான். ஸோ அதையும் பாருங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அவர் தான் kudumbasthan பாட்டில் ராதா.
எங்கள் கடை வந்து பாப்பநாயக்கம்பாளையத்தில் இருக்குது, காந்திபுரத்தில். அப்போ தேட்டர் ரிலீஸு போய் ஒருதலை ராகம் காலை ஷோவில் இருநூறு பேர் வந்தாங்க தேட்டருக்கு. எல்லாம் வெளியே வந்தவங்க பூரா நம்ம கடை அங்கே இருக்குது, படம் நல்லா இருக்குன்னாங்க. மத்தியானம் பார்த்தா நானூறு பேர் வந்தாங்க. ஈவினிங் ஷோவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அது ஹவுஸ்ஃபுல்லாகவே ஓடுச்சு. அந்த மாதிரி இந்த படமும் எல்லாரும், குறிப்பாக பெண்கள் வந்து இந்த படத்தை எல்லாம் நல்ல படத்தை விரும்புவாங்க. இந்த படம் ஒரு சென்டிமெண்ட்டும் இருக்குது, காமெடியும் இருக்குது, எல்லாரும் லைக் பண்ணி பார்க்குறாங்க. சந்தோஷம். அடுத்தடுத்து நாங்களும் முயற்சி பண்ணுறோம். இன்னும் நல்ல நல்ல படங்களாக உங்களுக்கு வந்து சேர்றதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணுறோம். நன்றி. கோயம்புத்தூருக்குள்ளார மூவ் பண்ணணுங்கிறது கரெக்டாக பண்ணியிருக்காரு. அப்புறம் எங்களோட எல்லாரும் சேர்ந்து வேலை செய்கிறது தான், எல்லாரும் சேர்ந்து சக்ஸஸ் பண்ணுறது தான். அது அந்த அந்த வருஷமாக ஃப்ளைட்டில் வரும்போதெல்லாம் வேறு வேறு கம்பெனியில் ஒரு பதினஞ்சு வருஷமாக சினிமாவுக்காக ஃப்ளைட்டில் போயிருப்போம். அப்போல்லாம் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுப்பாங்க. அந்த ஃப்ளைட் டிக்கெட்டோட சாப்பாடும் போட்டு கொடுக்குறவர் இவர் ஒருத்தர் தான். ப்ரொடியூசரு வாங்க, முன்னால் வாங்க. இவர் தான் இங்கே மசக்காளி மசக்காளி வளையம் தான். மச மசன்னு வேலை செய்வார். ஆனால் வேலை கிளியராக இருக்கும். அந்த அளவுக்கு அவர் இது. அதே மாதிரி இவர் ஸ்பாட் மேனேஜர்னு பேர். இவர் இவர் எல்லாம் எல்லாம் கேமரா கேமராமேன் வரலன்னு நினைக்கிறேன்.
ஆமா, வரல.
ஆ அப்போ இந்த இந்த விஷயத்தை டிக்கெட் ப்ரொடியூசர்னா எப்படி ப்ரொடியூசர்னா நடித்தவங்க அவங்க, அது பேபியா நடித்தவங்க இவங்க. வேற யாரு? மியூசிக் டைரக்டர் கும்பிடு, கையெடுத்து கும்பிடு. நம்ம ஊருக்காரன் என்னமோ ஒத்த கைய மாதிரி என்னமோ சலாம் அடிச்சுட்டு தெரியுது. நீங்க அங்கேயும் சொன்னோடி கேட்க மாட்டேங்கிறேன், இங்கேயும் சொன்னோடி கேட்க மாட்டேங்கிறேன். யாரு கே மீதி யாரு? இந்த ரைட்டர் யாராவது வந்துருக்க வேற சோம சோமண்ண இவரு இவரு எனக்கு அண்ணன் கிடையாது.
சோமண்ணர், சோமண்ணர்.
எனக்கு எப்படி இருந்தாலும் தம்பி தான். என்னுடைய பையனே டைரக்டரா இருக்கிறான். அவனுக்கே இவர் தான் ஒரு நடிப்பு பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுத்தவர் இவரு. இவர் இன்னொரு படமும் ரிலீஸ் ஆகி.
ரொம்ப பெரிய சந்தோஷம்.
ஒரு அரங்கம் ஃபுல்லா இப்படி குடும்பங்களா வந்து அஹ், எ- எல்லாரும் உட்கார்ந்து சந்தோஷமா பார்த்துட்டு சந்தோஷமா போறது மாதிரி ஒரு பெரிய
நீங்க எல்லாம் சந்தோஷமா படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நினைக்கிறதில்ல, உங்களுக்காக எடுத்த படம் தான் இது.
ஸோ எங்களுக்கு எனக்கு பயங்கர ஹாப்பி என்னன்னா, படம் வந்து இவ்வளோ நிறைய இவ்வளோ பேர் வந்து எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை வந்து எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிருச்சுங்கிறத வகையில் பயங்கர சந்தோஷம் ஒன்று. இன்னொன்று, அண்ணனுக்கு வந்து டபுள் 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 தமாக்கா.
டபுள் டமா.
அந்த மாதிரி அஹ், அண்ணன் வந்து ரெண்டு சைட்லேயுமே ரொம்ப நல்லா டெஸ்ட் டி டுவெண்ட்டி ரெண்டுத்துலேயும் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து அஹ், பயங்கர எங்களுக்கு வந்து ரெண்டு படமும் ரொம்ப நல்ல ரிசப்ஷன் வந்ததில் பயங்கர பெரிய பெரிய சந்தோஷம். சோமண்ணாக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள்.
நன்றி. ஆஹ் ரொம்ப சந்தோஷம். ஆஹ் எனக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்குது. இதே மாதிரி நக்கலைட்ஸ் டீமுக்கும் இந்த வருஷம் மிகப்பெரிய தொடக்கம்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னுடைய தொடக்கத்தில் ஒரு ரெண்டு படங்கள் வந்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆன ரெண்டு படங்கள், எஸ்பெஷலி kudumbasthan மெகா ஹிட் ஆகிருக்குது, பாட்டில் ராதாவும் ஹிட் ஆகிருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆஹ் இதான் என்னுடைய first time Coimbatore theatre visit. எனக்கு கோயம்புத்தூர் ரொம்ப பிடிச்ச ஊர். ரொம்ப நல்ல மனுஷங்க, நல்ல சாப்பாடு கிடைக்கிற இடம். இவர் பிரசன்னா ரைட்டர், ரொம்ப நல்ல ஒத்துழைப்பு படம் பண்ணும்போது. அவர் ராஜேஷ் டைரக்டர் டைரக்டராக ஒர்க் பண்ணார் அவங்க இதில்.
டைரக்டரா ஒர்க் பண்ணாரு.
ஸோ இவர் மியூசிக் டைரக்டர். ரொம்ப சந்தோஷம். அவங்க ஹீரோயின் இருக்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்கிறோம்.
எஸ்,
ஆஹ் இது மாதிரி படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் விட்டுறாதீங்க. தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ஒரு வேற ஒரு அனுபவத்தை கொடுக்கும்.
எங்களுக்கு எங்களுக்கு
உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியமானது. அதை விட்டுறாதீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you.
thank ம்
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சான்வி மேக்னா. இது ஆக்சுவலி என்னோட முதல் படம்.
லவ் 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 ம் சத்தமா லவுடு தான்.
லவுட். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சான்வி மேக்னா. இது ஆக்சுவலி என்னோட முதல் படம். அதனால நான் எனக்கு ரொம்ப நர்வஸா இருக்கேன். இன்னும் ரொ- ரொம்ப சந்தோஷ சந்தோஷமா படுறேன். ஏன்னா அஹ், நிறைய பெண்கள் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, கால் பண்ணாங்க, என்ன நான் ரொம்ப கலெக்ட் ரொம்ப கனெக்ட் ஆனாங்கன்னு. அதனால I'm very very happy. இன்னும் ப்ளீஸ் ஸ்ப்ரெட் the word. இது it's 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 a film that every family has to watch. Thank you very much.
அப்படிதான் இருக்கு. நெக்ஸ்ட் ஆக்ஷன் ஹீரோவா நடிக்கிற ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
தெரியலண்ணா, எது நம்மளுக்கு செட் ஆகும்னு தெரியல. ஒருவேளை செட் ஆகும் பட்சம்
இல்ல லவ்வர், ஜெய் பீம், குட் நைட் இதெல்லாம் பார்த்து
லவ்வர் காமெடி இல்லையே, பயங்கர ஃபுல் எமோஷனல். அதான் அதான் ஆக்ஷனா வந்து அப்படியான ஒரு வாய்ப்பு வர்ற சமயத்துல கண்டிப்பா செய்யலாம்.
ஆனா ஆக்ஷன் ஆக்ஷன் ஹீரோ இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர் என்ன கதை சொல்லும்போது எப்படி எப்படி
அவர் கதை சொல்லலை, ஸ்கிரிப்டா கொடுத்துட்டாரு. எனக்கு படிக்கும் போது பயங்கர பயங்கர ஹியூமரஸாக இருந்தது. ரொம்ப அந்த காமெடி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபர்ஸ்ட் டைம் ஏதாவது திணிச்சு காமெடி பண்ணணுன்றது இல்லாமல் நிஜமாவே லைஃப்ல இருந்து ஒரு ஒரு ஹியூமரை எடுத்தது வந்து முக்கியமாக அந்த கிரெடிட் வந்து இந்த படத்தினுடைய ரைட்டருக்கும் டைரக்டருக்கும் தான் கண்டிப்பாக அந்த கிரெடிட்டை சொல்லணும். அது அவங்களோட ஒர்க்கு தான். ஸோ அதுதான் என்னை அதை அக்செப்ட் பண்ண வச்சு.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல நீங்க வளர்ந்து வந்தது வந்து நீண்ட நெடிய பயணமா இருக்கு. ஆரம்ப காலத்துல நீங்க இப்போ வளர்ந்து வந்தது நீண்ட நெடிய பயணமா இருக்கு. நீங்க வந்த காலத்துல பெரிய சோசியல் மீடியால பெரிய பிரபலமானவங்க எதுவும் சொல்லக்கூடாது. இப்ப அந்த சோசியல் மீடியா எல்லாம் வந்து ஆல்ரெடி இருந்த முகத்து எல்லாருமே வந்து எல்லாமே மக்களுக்கு ஒரு நெருங்கிய நண்பர்கள் போல, பக்கத்துல இருக்க தெருவு போல வந்துட்டீங்க. இன்னைக்கு அந்த எந்த அளவுக்கு இது கை கொடுத்துருக்கு, மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க?
இல்லை, அதான் சொல்கிறேனே, பொதுவாக நான் நானோ இல்லை சோமனாவோ, நாங்கள் ஆக்சுவலாக சோமனா எனக்கு இன்னும் இன்னுமே சீனியரு. அப்போ நான் வந்து ரொம்ப கொஞ்சம் முன்னாடி தான் ஆக்டிங்கிறதோ ஒரு கெரியரை ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்னை பற்றின எந்த முன்னறிவிப்புமே எது என்னை பற்றி எதுவுமே தெரியாது ஆடியன்ஸ்க்கு. அவங்க வந்து இவனை வந்து எப்படி வந்து ஒரு ஆக்டராக ஏற்றுக்கிறதுன்றது வந்து ஜென்ரலாகவே சொல்கிறேன். ஆக்சுவலாக அந்த கொஷின் கேட்டுருக்கேன், இவனை எப்படிப்பா ஏற்றுக்க முடியும் அவனை பற்றி எதுவுமே. பட் ஆனால் அப்படி இருந்தும் வெறும் குவாலிட்டி கண்டென்ட்டுன்றது கண்டென்ட் அதை அவங்களுக்கு பிடிச்சதுனால அது அந்த அந்த முகத்தை இவன் சரியாக ரெஃப்ளெக்ட் பண்ணுறான், இது நம்மள ஒருத்தன் மாதிரி இருக்கான்னு சொல்கிற அடிக்கடி அப்படியான ஒரு கனெக்டிவிட்டி வருதுல்ல, அதுதான் எங்களை மாதிரியான ஆட்களுக்கு வந்து மூலதனமாக நினைக்கிறேன். அண்ட் அதை வந்து அவங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான் எனக்கு பெரிய சந்தோஷம்.
இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா சினிமானாலே ஒரு அழகிய முகமேற்றம், ஒரு தோற்றம், சினிமானாலே ஒரு அழகிய முகமேற்றம், தோற்றம், நடை, பாவனை இதெல்லாம் வேணுங்கிற காலகட்டம் போய் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திறமை இருந்தா யார் வேணா வரலாங்கிற மாதிரி இருக்கு. மக்களும் ஏற்றுக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க
ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் தானே, ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. அவ்வளோ
sir? Vijay sir, sir last time press மீட்ல அஜித் சார் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருந்தீங்க. அவருக்கு வந்து அஜித் சார் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருந்தீங்க. அவருக்கு வந்து குட் அவார்டு இல்ல, அவருக்கு
ஏ எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே பெரிய இன்ஸ்பிரேஷன்.
பத்மஸ்ரீ அவார்டு
பத்மபூஷன் அவார்டு அவார்டு எப்படி?
பத்மஸ்ரீ பத்மபூஷன் கொடுத்துருக்காங்க. பெரிய அவர் கண்டிப்பாக டிசர்விங்கான ஒரு கேண்டிடேட் தான்.
என்னாச்சு?
அவர் வந்து அவர் வந்து லைக் அக்ராஸ் பல டிகேட்ஸ் வந்து அவரோட வந்து
மைக்கா திருப்பி திருப்பி.
சார்? அது வச்சிருங்க எல்லாத்துக்கும்.
அவருடைய கண்டினியூஸாக திறமையை அவரோட திறமையை வந்து பல்ல பல்வேறு ஃபெசட்ஸில் காமிச்சிருக்காரு. அப்சல்யூட்லி it's like அது ஒரு டிசர்விங்கான கேண்டிடேட். அவருக்கு எங்கள் டீம் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
சார், இந்த விஜய் சிக்ஸ்டி நைன் போஸ்டர் ஜனநாயகன் சொல்லி படம் போஸ்டர் போட்டு வந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க? அவர் கட்சி வேற ஆரம்பிச்சிருக்காரு, டைட்டில் வேற ஜனநாயகன் போட்டிருக்கு, இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை, எனக்கும் எனக்கும் வந்து படம் எப்படி இருக்க போகுதுங்கிற ஆவல் தான். எல்லாரும் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே விஜய் சார் படம்னாலே பெரிய ஆவல் கிரியேட் ஆகல, அதே மாதிரி தான் எனக்கும் ஆவல் கிரியேட் ஆகும்.
இந்த படம் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு வரீங்க.
இந்த மூவி ப்ரொமோஷனுக்காக எப்படி மக்கள்கிட்ட வரவேற்பு,
ஆ பயங்கர பெரிய ச பயங்கர பெரிய ம்
பெரிய வரவேற்பு, ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்குது இந்த படத்துக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆஹ் ஏன்னா இது- அதுவும் தியேட்டருக்குள்ளே வந்து பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மிகப்பெரிய வரவேற்பு.
யா அண்டு நான் இந்த சமயத்தில் ஆடியன்ஸோட கிரேட்னஸாக நான் அதை தான் பார்க்குறேன். ஒரு பெரிய பொருட்செலவில் பல பல நூறு கோடி ரூபா அப்படியான ஒரு பெரிய பெரிய ஸ்டார்ஸோட ஃபிலிமுக்கும் அந்த டிக்கெட் செலவு தான் இருக்குது. இந்த இந்த மாதிரி சின்ன ப பட் ஆனால் அவங்க ஏ அந்த படத்தில் அவ்வளோ காமிக்கிறாங்க, அதுக்கே அப்படிதான் நான் உன்னையாண்டா வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கல. அது அந்த அதில் மாதிரி அதில் என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ அது இதில் வைக்கல. உன்னளவுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்குல்ல, நீ அதை சொல்லு, நான் அதை வந்து எனக்கு போதும், அதை வந்து நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த கிரேட்னஸ் தான் எனக்கு உண்மையாலுமே அதுதான் ஆடியன்ஸோட மிகப்பெரிய கிரேட்னஸாக நான் பார்க்குறேன்.
இப்போ இந்த படத்துல நடிச்ச கோஸ்டார்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இந்த படத்துக்கு முக்கியத்துவமா இருந்தாங்க?
நான் இது மட்டும் சொல்லிக்கிறேன், முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள்னா இந்த படத்துல டயலாக் ஒரு டயலாக் இருக்கவங்களோ இல்லை டயலாகே இல்லாத நடிகர்களோ எல்லாருமே இதுல முக்கியம்தான். ஓகேங்களா? இதுல பித்தகரஸ்னு ஒரு கேரக்டர், அவருக்கு டைலாகே கிடையாது படத்துல. ஆனா அவர் வந்தாருன்னா பல இடங்கள்ல சிரிப்பாங்க. ஓகேவா? இந்த படத்துல நான் தான் நிறைய அதிக வசனம் பேசிட்டேன், நான் தான் நிறைய காட்சிகள்ல வரன்றதுனால நான் முக்கியம் கிடையாது. இந்த படத்துல இருக்கிற எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு ரொம்ப முக்கியம் வாய்ந்தவர்கள் தான்.
இப்ப இந்த படத்தை நீங்க நடிக்கும்போது தனித்தனியா எடுத்திருக்காங்க, என்னன்னே புரியாத அளவுக்கு இருந்திருக்கும். ஒட்டு மொத்தமா திரையில பார்க்கும்போது ரசிகர்கள் கூட நீங்க பார்த்திருக்கீங்க, பார்க்கும்போது எப்படி இருந்தது?
பயங்கர சந்தோஷமா இருக்கு. அதான் அதான் சொல்றேனே, அவங்க சிரிக்கும் போது தான் ஓஹோ ஆமால இது கூட நல்ல நாங்க ஏன்னா நாங்க எத்தனை தடவை தடவை பார்த்துருப்போம், ஆயிரம் தடவை ஆயிரம் தடவைக்கு மேலே பார்த்துருப்போம். திருப்பி எல்லா காமெடிக்கும் நாங்கள் பார்த்து பார்த்து எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே போயிடுச்சு, சிரிப்பே வரல. பட் தொடர் இப்போ ஆடியன்ஸ் வந்து அதை பார்த்து சிரிக்கும் போது இல்லை, அப்போதான் எங்களுக்கே வந்து அது லாஃப்டர் ட்ராக்ல சிட்காம் பார்க்குற மாதிரி பயங்கர சந்தோஷமா இருந்தது.
ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் டைரக்டருக்கு வந்து ஃபர்ஸ்ட் படம் காமெடியை ஆரம்பிக்கிறது, காமெடி எடுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது. நீங்கள் சீரியஸ் ஃபிலிம், ஃபைட் ஃபிலிம்லாம் எடுத்துடலாம். காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது. அது ரொம்ப ஒரு நல்லா தேட்டரில் ஒர்க் ஆகிட்டு ஒர்க் ஆகிருக்குது. எல்லாரும் ரொம்ப ரொம்ப ரசிக்க ரசிக்கிறாங்க. அது எங்களுக்கு டீமுக்கே ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு.
அந்த காமெடி போது அண்ணன் இல்லாம காமெடி இல்லை. அப்படி
பிடிச்சி அவராக இருந்தாலும் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு படமும் நம்ம பண்ணியாச்சு, சின்ன ஆர்டிஸ்ட்டுக்கு படமும் பண்ணுறோம். சப்ஜெக்ட் நல்லா இருந்தால் எல்லாம் லைக் பண்ணு.
படம் எப்படி வந்திருக்கு, மக்கள் என்ன ரியாக்ஷன்?
நான் வேறு ஷூட்டிங்கில் இருந்தேன், படத்தை பார்த்தோம், ரிலீஸ் ஆச்சு, சக்ஸஸ் ஆச்சு. நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கதை சொல்லி படம் எடுக்கிறது இல்லை. நம்ம ஒரு ஒரு ஐடியா பண்ணி இதை ஆடியன்ஸ் லைக் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் எடுக்கிறோம். அது ஆடியன்ஸை லைக் பண்ணும்போது நம்ம நினைக்கிறத அவங்க தாட்டு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்போது ஒரு சந்தோஷம். அது மாதிரி இந்த படத்தை எவ்வளோ இருநூறு முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி எல்லாம் லாஸ் ஆனவங்க இருக்காங்க. வெறும் அஞ்சு கோடி பத்து கோடி செலவு பண்ணி இப்படி ஒரு நல்ல தரமான படமும் கொடுக்கலாங்கிறதுக்கு இது ஒரு பெரிய.